பிரஜுவல் டிராவை நான் கொடுத்து ஏற்கனவே நான் ஒரு விஷயம் நான் சொன்னேன் அது இடையில் ஒரு விஷயம் சர்ச்சையானது ஜெயிலுக்குள்ளேயே இந்த மாதிரி கம்ஃபோர்ட் சேர் போட்டு தம் அடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகலாம் இருந்தார் குற்றவாளி சந்தேகத்துக்கிடமின்றி இவர் குற்றம் இழைத்துள்ளார் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார் இவருக்கு சாது வரை இந்த நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிக்கிறது தீர்ப்பு கொடுத்துட்டாங்க ஏதோ பாலியல் பண்ணா தொலைஞ்சாங்க அப்படின்னு இல்லை அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு நீ ட்ராப் பண்ணிக்கிட்டு சுத்திட்டு இருக்கேன் நீ இல்ல அது மட்டும் இல்லாம இன்னொரு என்ன சொல்லியிருந்தாருன்னா நான் எந்த தப்பும் பண்ணலன்னு வர சொல்லியிருந்தேன் வீடியோ அப்புறம் யார் பண்ணது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைன்றது ரொம்ப கம்மியா குறைவானதா இருக்கு அதிகபட்சம் ஒரு சிலருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்குது ஆனா ஏன் யாருக்கும் தூக்கு தண்டனை அப்படின்றது கிடைக்கவே மாட்டேங்குது அது குற்றம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலுமே இந்த தண்டனைன்றது கம்மியா தானே சார் மகாத்மா காந்தி மண்ணு ஒரு உயிருக்கு உயிர் தண்டனை ஆகாது அதனால ஒரு

வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவேல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள் சார் வணக்கம் சார் சார் முன்னாள் பாஜக எம்பி பிரஜ்வால் ரேவனாவுக்கு பாலியல் வழக்குல கைதாகி சனிக்கிழமை ஆயுள் தண்டனைன்னு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க இந்த வழக்கு பத்தின நினைவூட்டல் கொடுத்துட்டு இந்த தீர்ப்பை பத்தி சொல்லுங்க சார் பாஜக எம்பி தான் ஜேடிஎஸ்ல இருந்தவர் தான் ஆனா இவர் யாருன்னா தேவகௌட பே முதல்ல முன்னாள் பிரதமரோட பேரன் அந்த பணக்கார வீட்டுக்கான எல்லா குவாலிட்டிஸும் அவர்கிட்ட இருந்திருக்கு எம்பிஆர் பிஜேபி எம்பியா இருந்திருக்காரு மாட்டினது பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரண அதாவது சொப்பையா மாட்டுதுன்னு சொல்லுவாங்களே அவங்க வீட்டு பனிப்பண்ணு அதுக்கே வயசு நாற்பத்தி எட்டு கம்ப்ளைண்ட் அப்ப இன்னைக்கு என்ன இருக்கும் ஏஜ் ஒரு பதினாலு மாசம் ஆயிட்டு நாற்பத்தொன்பது வயசு ஆயிருக்கும் கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட வன்கொடுமை பாலியல் வன்கொடுமை செய்யறான் அதை வச்சு தான் அந்த பெண்ணு தான் முதல்ல மேலே புகாரை கொடுக்குறாங்க புகாரை மட்டும் கொடுக்கல அவங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இப்ப பாலியல் வீடியோ யாரோட வீடியோ ரேவண்ணாவோட அதையும் சேர்த்து யார் கழிக்கிறாங்கன்னா மாநில தலைவர் பி ஒய் விஜேந்தருக்கும் தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷுக்கும் பிரஜோலா சம்மந்தப்பட்ட பென்றை கொடுத்து கடிதம் அனுப்புகிறாங்க விசாரணைக்கு அப்புறம் அந்த பென்றரை வச்சு கொடுத்து சிறப்பு புள்ளாய் குழு போட்டு விசாரிக்கிறாங்க விசாரிச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பக்கத்தில் வந்து சார்ஜ் ஷீட்டு போடுறாங்க இந்த வழக்கில் அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக ஜூன் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைபர் கிரைமுக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுது என்னன்னா பிரஜவல் நான் என்ன இதுமாரி பண்ணியிருக்கான் ஏன்னா வழக்கான பிறகு அது கொடுக்குது அப்புறம் சைபர் கிரைம் அடிப்படையில் அந்த புகார் அடிப்படையில் ஒரு நாலு எஃப்ஐஆர் போடுறாங்க நாலு எஃப்ஐஆர் போடுறாங்க அது எல்லாத்தையும் கிளப் பண்ணுறாங்க கிளப் பண்ணதுல தான் இந்த ஒரு ஆயுள் தண்ணி சாகுமரி ஆயுள் வாங்கணும்னு இந்த தீர்ப்பை யாருமே எதிர்பார்க்கல ஏன்னா எப்படியாவது பிரிட்ஜுவல் டிரைவனானா சாதாரண ஆள் இல்லைம்மா தேகவிடாவோட பேர்னா உன் நேஷனல் வைஸ் இன்னைக்கு அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு எப்படி காப்பாற்றிருவாங்கிற ஒரு பிரிஜுவல் ரேவன் நான் கொடுத்து ஏற்கனவே நான் ஒரு விஷயம் நான் சொன்னேன் அது இடையில ஒரு விஷயம் சர்ச்சையானு ஜெயிலுக்குள்ளே இந்த மாதிரி கம்ஃபோர்ட்டு சேர் போட்டு தம் அடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகலாம் இருந்தார் அவர் ஆமாம் இருந்து ஃபோட்டோ வச்சிட்டாங்க அப்புறம் ஜெயிலேருந்து கமெண்ட் டேக்குன்னு சொல்லுவாங்க வேற ஒரு ஜெயிலுக்கு மாற்றினாங்க அவ்வளோ இன்ஃப்ளூயன்சர் அவர் பயங்கரம் அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கே அவர் வெளிநாடெல்லாம் தப்பிக்க பார்த்தாருமா நம்ம தொலைக்காட்சியிலே பேசிக்கிற பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் பாஸ்போர்ட்லாம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணாங்கன்னாட்டு ஸ்கேப் ஆகியிருப்பார் அந்த மாதிரியான சுச்சுவேஷனெலாம் உருவானுச்சு கடைசி வரைக்கும் எதுக்குமே பயப்படாமல் கோர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ஆணவமாக வந்து போவேன் இப்படி தான் இருந்துச்சு மீன் டைம் கடைசி நேரம் மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு ஆதாரங்கள் ரெண்டாயிரம் பக்கத்தில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சாங்க நூற்றி இருபத்தி மூணு ஆதாரங்கள் இது போக உள்ள மெட்டீரியல் விட்னஸ் பென்ட்ரைவு மற்றும் வேறு இன்ன பிற விட்னஸ் தான் இந்த விசாரணை நடைபெற்றுச்சு இது கர்நாடகா சிறப்பு நீதிமன்றத்தில் இவர் குற்றவாளி சந்தேகத்துக்கிடமின்றி இவர் குற்றம் பாலியல் வன்கொடுமை செய்து உள்ளார் இவருக்கு சாகுமுறை இந்த நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிக்கிறது தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அது முடிஞ்சோன்னா திருத்தேட்டின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க இந்த தீர்ப்பு பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க அதில் எல்லோரும் தண்டனை குறைச்சி கொடுங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மெரிட்டில் கேட்பான் தண்டனை குறைச்சி கொடுங்க உதாரணத்துக்கு அபிராமி வழக்கில் அவன் கேட்ட மாதிரி எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் வயசாகிடுச்சி நான் போய் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னான்ல சுந்தரம் பிரியாணி சுந்தரம் அதுமாரி இவர்கிட்ட கேட்குறாங்க என்ன அவனுக்கு சந்திரன்னு இவர் ஒன்னே சொல்கிறார் நான் படித்தவன் எனக்கு தண்டம் பார்த்து குறைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு படிச்சவன் செய்கிற வேலையை அது சொல்லலாம் ஏதோ பாலியல் பண்ணால் தொலைச்சாங்க அப்படின்னு இல்லை அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு ட்ராப் பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு நீ இல்லை அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன சொல்லியிருந்தாருன்னா நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு வர சொல்லியிருந்தேன் இந்த வீடியோ அப்படி யார் பண்ணது இல்ல இது வீடியோ எடுக்கிறது நமக்கு பொள்ளாச்சி வீடியோவிலே பார்த்தோம் இது இன்னுமும் சொல்றேன் நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா உடனடியாக போலீஸ் அணுகுங்க சீரியஸ்ஸாக இருக்கு சட்டம்லாம் சீரியன் பிரிஜ்வல் ரேவனாவே ஒரு உதாரணம் தானே தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வென்றிருக்குல்ல நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன் என்ன அதுன்னு அது விட்டுவாங்கல ஒல்ட்டி விட்டுருவாங்களே கேசன்னு நினச்சேன் ஏறா இதில் வந்து ஒன்று மரணம் ஏற்படாது யாரும் இறக்கலை பொள்ளாச்சி மாரி தான் பொள்ளாச்சிலையும் அதே சேம் ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க யாரும் மருடர் ஆகலைங்கிறது இப்போ ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க இதிலையும் அதே ஸ்டாண்டாக வச்சுருந்தாங்க அந்த நாற்பத்தெட்டு வயசு பனிப்பெண் அவங்க கொடுத்த சாட்சியம் அப்புறம் இது போக அந்த சைபர்கள் கொடுத்த அந்த சாட்சியம் எல்லாத்தையும் கிளப் பண்ணி தான் இப்போ தண்டனை கொடுத்துருக்காங்க தண்டனை வரவேற்க தகுந்தது நீதிமன்றம் தன்னுடைய மீதியை மீண்டும் நிலைநாட்டு இருக்கிறங்கிறது உண்மை சரி இந்த சிறையில உட்காந்து ஷார்ட்ஸ் போட்டு தம் அடிச்சிட்டு இருந்த பிரஜ்வல் ரேவனாக்கு ஆயுள் முழுக்கம் அதை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும் ரிமாண்டுங்களை செய்யறது வேற இதுல எது செஞ்சாலும் தப்புதான் ஆயுள் முழுக்க பண்றதுன்னா பண்ணி என்ன பண்ணுது தான் இருக்க வேண்டியதுதான் சிகரெட் எல்லாம் கிடைக்கும் மேல்முறையீடு எல்லாம் பண்ண முடியாது பண்ணலாம் நல்லா ஃபுட்ஸுக்கும் மேல்முறையீடு உண்டு அதை முதல்ல மைண்ட்ல வச்சுங்க

இதுக்கு என்ன பத்து வருஷம் கொடுத்துருக்குறீங்க பத்து வருஷம் ஆயுள் தண்ணி சொல்லி ரெட்ட ஆயுள் கண்ணை கொடுத்துட்டு போச்சு அடுத்து சுப்ரீம் கோர்ட்டு அப்பீல் போனார் சுப்ரீம் கோர்ட்டு போனால் அந்த அம்மாவே அங்கேயும் உட்காந்துருந்துச்சு இந்த அம்மா ப்ரமோஷனில் போயிட்டு பானமதியம் அம்மா கலக்கு கலக்குன்னு அவங்க பிரேமானந்தா ஓட ஓட விடட்டுவாங்க புதுக்கோட்டையில் டிஸ்ட்ரிக் கோர்ட்டு சச்சா இருந்தாங்க அப்போ பிரேமானந்தாங்கிற பவர்ஃபுல்லு போலிச்சாமியில் முதல் போலிச்சாமி அவன் தான் கீழங்காலம் வந்தவன் கடைசியாக டெல்லியில் போயிட்டு இவர் அப்பீல் போறாரு வாங்க ஓட்டல் அதிபரே வாங்க உங்களை தான் காத்திருந்தேன் அதே தண்டனை உங்களுக்கு மெயின்டைன் ஆகிறது அப்படி கிடச்சா ஜிஹெச்சிலேருந்து தூக்கி போய் ரிமாண்ட் பண்ணாங்க இறந்தே போயிட்டார் யார் அண்ணாச்சு அது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜட்ஜ்மெண்ட்டை பத்து வருஷம் பொறுமையா இருந்திருந்தா ஒரு ஏழு வருஷத்துல அவர் வெளிய வந்திருப்பார் ஏன்னா முன்னாடி பெயிலில் இருந்த காலம் நன்னு நடத்தி இப்படி எல்லாம் ரிவிஷன் வரும் அவர் காசு இருக்கிற மாதிரி ரிவிஷன் நிறைய பண்ணிவிட்டு வெளிய ஓடி வந்திருக்கலாம் ஏழு எட்டு வருஷம் வச்சுக்கலாம் ஏன்னா அவருக்கு ஒரு அல்பாசம் இருந்திருக்கும் நம்ம சீக்கிரமா வந்துடலாமே மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு ஒயர் கோர்ட்டில் எது பண்ணி வாங்கிட்டாங்க பத்து வருஷம் அப்பீல்ல போய் டெட்டேக்கன்னா திரும்புதுமா வழக்கு இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பாலியல் வழக்கு சொல்கிறேன் கோர்ட்ல வந்து மொத்தம் எட்டு பேர் எக்யூஸ்வான் ஒரு பதினாறு வயசு பொண்ணை பந்தாடிடுறாங்க பந்தாடி பாலியல் தொழிலுக்கு வித்துடுறானுங்க அதை அதனால் திருப்பதியில் போய் ஒரு ஹோட்டலில் வேலை இருக்க அந்த பொண்ணு அங்கே போன நம்ம சமூக ஆர்வலர்கள் எவ்வளோ முக்கியம் பாருங்க சொசைட்டிக்கு அவங்க ஹோட்டலில் சாப்பிடுறது தமிழ் பேசுது இந்த பொண்ணு ஏ நீ இன்னும் வேலை இருக்க உனக்கு சின்ன பொண்ணாக தெரியணும்னா அந்த பொண்ணு நடந்த கதை பூரா சொல்லிட்டு என்னை பாலியல் பண்ணி என்னை வித்து இங்கே வந்து இப்போ நான் தப்பிச்சு படிச்சிங்க வேலை பார்க்கறேன்னு கொண்டு வந்து எஃப்ஐஆர் அடிக்கிறாங்க மொத்தம் எட்டு அக்யூஸ் அதில் ஆறு பேர் விடுதலை செய்கிறாங்க ஒன்றாவது அக்யூஸும் மூணாவது அக்யூஸும் தண்டனை ஆகுறாங்க கணவன் மனைவிம்மா ரெண்டு பேரும் எத்தனை வருஷம்னா ஏழு ஏழு வருஷம் கொடுக்குறாங்க ரெண்டு பேருக்கும் நல்லா கேட்டாங்க ஏழு ஏழு வருஷம் கொடுத்தாங்க ஆனால் அவங்க அப்பீல் வர்றாங்க அப்பீல் யார்கிட்ட வந்தது தீர்மானி இப்போ ஐயா வேல்முருகன் யாருக்காரு பாருங்க அவர்கிட்ட வருது அவர்கிட்ட மூவ் பண்ணியே கூடாது அந்த கேஸை அவர்கிட்ட வந்தோடனே அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த விடுதலை என்ன பாக்கி ஆறு பேரையும் வாங்க ரஜ்மெண்ட் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சரி விடுதலை விடுதலையான ஆறு பேருக்கு கூட்டு வந்துட்டாங்கம்மா ஒருத்த மனக்குளத்திலே வந்தாம பட்டு வெட்டி பட்டு சருகை சட்டியோட வந்தான் போலீஸ் இருந்து கோர்ட்டுக்கு இந்த விடுதலை ஆனீங்கல்ல அத்தனை பேருக்கும் சந்தேகத்தில் குற்றம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஆயில் தண்ணி கொடுக்குறப்பா கிளம்ப எல்லாம் எஸ்காட் ஆனும் போதில்ல தூக்கி வாரி அடிச்சு போடுது என்னடா விடுதலையானவங்க ஆயில் தண்ணி கொடுக்குறாங்களா அவங்க நீங்க அது அதுக்கு கல்யாணம் மாப்பிள்ள சொல்றான் ஐயா எனக்கு நீங்க தான் என் கல்யாணம் அப்படின்ற பதினாறு வயசு பொண்ணு பந்தா போய் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னார் நான் தற்கொலை தான் ஏன் பண்ணிக்கணும் அது இன் திஸ் மை கோட் என்னோட ஆர்டர் இருக்கு ஜெயிலிப்பு அப்படின்னாரு இந்த ஏழு ஏழு வருஷம் அப்பீல் வந்தாங்க போகிற ரெண்டு பேரும் நீங்கள் ஏதாவது ஆரோக்கியம் பண்ண போகிறீங்களா நோ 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 அப்படின்னு ஒன்று நீங்கள் அப்பீல் வந்ததுனால தப்பிச்சிங்க ஏழு வருஷம் உங்கள் தண்டனை அதே தான் ஏன்னா அதை நான் ரிவைஸ் பண்ணலை வேறு ஏதாவது பேசுனீங்கன்னா அதையும் ரிவர்ஸ் பண்ணுவோம் அப்படின்னாரு எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னாச்சு ஏழு வருஷத்தோட உள்ள போயிட்டால் கேஸே முடிச்சு ஏழு வருஷம் முடிச்சு வந்துவிட்டாங்க ஃபஸ்ட்லேருந்து இப்போ லைஃப் எடுக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்பீல் போனா விடுதலை ஆயிடுன்னு நினைக்கிறது தப்பான மித்து வழக்கின் தன்மையை பொறுத்தது ஹேண்டில் பண்றது தன்மையை பொறுத்தது இல்ல சார் இவர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு இன்ஃபுளுசரான ஆளா இருக்காருல்ல பிஜேபிலையும் ஒரு பெரிய கட்சியில இருந்திருக்காரு பொறுப்புல இருந்திருக்காரு அப்படின்னும் போது அப்பீல் பண்ணா அவர் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத ஒரு கேள்வி ஜெயலலிதா விட இவங்க பெரிய ஆள் கிடையாதுல்ல ஜெயலலிதா செட்டிங் சிஎம் அன்னைக்கு தெரிஞ்சு அவர் ஒன்னும் டிஸ்ட்ரிக் கோர்ட் ஜட்ஜு கூட கிடையாதுமா மேஜிஸ்ட்ரேட்டு தான் மூணு வருஷம் நாலு வருஷம் கொடுக்குற ஒரு ஹுன்காங்கிற ஒருத்தர் தூக்கி உள்ள வைக்கலையா இவங்க என்ன தைரியத்தில் போனாங்க நம்ம என்ன ஆகிட போகுதுன்னு நினைப்பில் போனாங்க தூக்கி உள்ள வைக்கலையா நீதிமன்றத்தை அப்படி நினைக்காதீங்கம்மா பெரிய பெரிய ஆளுகள்லாம் தண்ணி குடிச்சிட்டு போயிருக்காங்க கோர்ட்டில் நீங்கள் சமாளிக்க முடியாது நீ ஏன்னா நீதித்துறை நிர்வாகத்துறை ஃபினான்ஸ் நிதி மூணு துறை இருக்கு பட் நீதித்துறை கேள்வி கேட்க இந்த ரெண்டு துறைக்கும் ஐடியா இல்லை கேட்க முடியாது பட் நீதித்துறை பார்க்க ரெண்டு துறையும் இன்செக்ட் பண்ணலாம் நீங்கள் பண்ணுறது தப்புங்க ஃபினான்சியல் அப்படி பண்ணுறது தப்பு நாட்டுக்கு கேடாகிடும் பேங்க்கை கர்ப்பன் பண்ணலாம் ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குது உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது அதுட்டு ஜுடிஷியல் இஸ் எ வெரி டிஃப்ரெண்ட் கிளவர் நீங்கள் பக்காவாக ரெடி பண்ணி ஒரு கேஸை செட்டிங் போட்டுலாம் போவீங்க இந்த பாயிண்ட்டு இப்படி இப்படி பண்ணும் புதுசாக ஒன்று அங்கே கேட்பாங்க அதுக்கு நம்மள்ட்ட பதில் இருக்காது காரணம் அவங்க தான் கற்றறிந்த நீதிபதிகள் நீதிமன்றத்தையெல்லாம் தவறாக விமர்சிக்கிறாங்க அவங்களாம் கண்டனத்துக்குரியவர்கள் எம் ஆர் ராதா கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார் முப்பது வருஷம் போய் சொல்லி புழப்படுறதுல வக்கீல் எப்படா நீதிபதி அவனுக்கு உண்மையாக சொல்லுவான் அப்படின்னு இதெல்லாம் அவருக்கு எனக்கு எதுக்கு முனைக்கா அவர் பேசுனது இன்னைக்கு வரைக்கும் டைம் லைட்ல போயிட்டு இருக்க அந்த சாட்ஸ்ல போதும் சும்மா திரைப்படத்துக்கா பேசுனது எவரும் கடைசியா கோர்ட்ல தானே பிரினாரு எம்ஜிஆர் சுட்ட ஆர் ஏன் தண்டனை பட்டினாரு நீ எல்லாம் போய் சொல்ற நீ சொல்ற தன்னை ஏத்துக்க முடியாது வெளில போட முடியுமா சிஸ்டம் என்ன சொன்னது ஒரு சொன்னாடி கேட்டுதான் உம் யாராவண்ணா இது ஒரு சொன்னாடி கேட்டுதான் அதான் சிஸ்டம் சரி பொதுவாவே இந்திய மக்கள் எல்லாருடைய மனங்கள்லயும் இந்த கேள்வி இருக்கு பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுற கூடியவங்க போக்சோ கேசா இருக்கட்டும் இல்ல பதினெட்டுக்கு வயசு பதினெட்டு வயசு மேல இருக்க பெண்கள் கிட்ட பாலியல் வன்கொடுமை பண்றவங்களா இருக்கட்டும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைன்றது ரொம்ப கம்மியா குறைவானதா இருக்கு அதிகபட்சம் ஒரு சிலருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்குது ஆனா ஏன் யாருக்கும் தூக்கு தண்டனை அப்படின்றது கிடைக்கவே மாட்டேங்குது அது குற்றம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலுமே இந்த தண்டனைன்றது கம்மியா தானே கேஸ் பார்த்தேன்

இப்போ இந்த தண்டனை வந்து இப்போ இப்போ லாயில் தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல இதில் அந்த கவர்மெண்ட்டும் அப்பீல் போவாங்க இந்த தண்டனை பத்தாது எங்களுக்கு தான் அதிகமாக கொடுக்கணும்னு போவாங்க ரெண்டு அப்பீல் இருக்கும் ஒன்றே அக்யூசன் சைடு அப்பீல் போவாங்க இன்னொன்று கவர்மெண்ட் சைடும் போவாங்க இந்த தண்டனை பத்தாதுன்னு சொல்லி டைப் பண்ணுவாங்க அவங்களும் ஸோ அதனால் அப்படி பார்க்கணும் இப்போ அபிராமி கேஸ்லேயே என்ன சொன்னார் அவர் செம்மல் ஐயா நீதிபதி நீதியரசர் உனக்கு தூக்கு தண்டனை தான் கொடுத்துருக்கணும் ஆனால் அது மகாத்மா காந்தி பிறந்த மண்ணு உயிர்ங்கிறது அதேதான் ரெண்டு குழந்தைங்கள சாக அடிச்சாங்க இவங்களுடைய கள்ள உறவுக்காக அப்படிப்பட்டவங்களுக்கு எதுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கல தண்டனை மகாத்மா காந்தி பிறந்த மண்ணு ஒரு உயிருக்கு உயிர் தண்டனை ஆகாது அதனால உடற ஆயில் தண்ணில் ஓடி போகணும் அது ஆர்டருக்கு அப்படியே டிக்டேட் ஆயிருக்கு அந்த வரி ஆனா சார் தண்டனைகள் கடுமையா இருந்தால் தானே சார் குற்றம் செய்கிறவங்களுக்கும் பயம் வரும் மரணம் எப்படிமா தண்டனையா இருக்கும் அது வாழ்க்கையில் நடக்க போகிற சம்பவமா இல்லை சார் நம்ம தப்பு பண்ணா தூக்கு தண்டனை கிடைக்கும்ன்ற ஒரு பயம் இருந்தால் தானே தப்பு பண்ண மாட்டாங்க தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தானே தவறுகள் குறையும் தண்டனைகள் கடுமையா இருக்கு கடுமையா இல்லைன்னு நினச்சா அது உங்களுக்கு அறியாமே அது இது வரைக்கும் நீங்க அட்வொகேட்டா இருந்த வரைக்கும் என்னென்ன தண்டனைகள் கடுமையா கொடுத்துருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க ஆட்டோ சங்கர் தூக்கில போட்டாங்க சேலம் ஜெயில இன்னொருத்த சஞ்சய் சட்டர்ஜீவன் பேரு மத்திய பிரதேச வச்சு ஒரு ஆறு வயசு பொண்ணா கற்பழிச்சு கொலை பண்ணிட்டான் தூக்கத்துல இந்த சம்பவம் இந்த மாதிரி நடந்து டைகர் டைகர் தம்பி தூக்கல போட்டாங்க போட்டுட்டு இருக்காங்க இல்லன்னு சொல்லுவீங்க இல்லை நம்ம இந்த மாதிரி எதுவுமே கேள்விப்படலே தவறான மித்திரம் விதைக்க வேண்டாம் தொண்டனைகள் கடுமையா தான் இருக்கு நீங்க செதறிடும் சாதாரண ஒரு கேஸ்ல சிக்கி பாரு நீங்க ஏன்னா சரி இந்த பிரியாணி அம்பிராமி கேஸ்லேயே வந்து நெயில் பாலிஷ் வச்சுட்டு வந்தாங்க கிளிப்லாம் மாட்டிட்டு வந்தாங்க புது ட்ரெஸ்ஸு அப்படின்னும் போது எல்லாருடைய கேள்வி என்னவாக இருந்ததுன்னா ஜெயிலில் தானே இருக்காங்க என்னமோ இருந்து வந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வந்தாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது அப்போ இவங்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்காங்க போலயே அப்படின்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்குது சார் ஜாலியாக இருக்காங்கிறத விட நான் என்ன நான் ஜெயிலை பற்றியான விஷயத்தை சொல்லிடுறேன் ஓப்பனாக அது ரொம்ப கொடுமையிலும் கொடுமை அந்த கொட்டடிக்கு தயவு செய்து போயிடாதீங்க எந்த தப்பாக இருந்தாலும் மன்னிக்க பழகுங்க மறக்க பழகுங்க அது ரொம்ப முக்கியமானது பெரிய ஆளுமைங்கிறது அடுத்தவங்க கோபத்துக்கு ஒன்று ரியாக்ட் பண்ணுறது பேர் ஆளுமையே இல்லை பொறுத்து போகிறது தான் பெரிய ஆளுமை என்னை தான் அவமானப்படுத்தினான் என்ன பொறுத்து போங்க இல்லாட்டி சிக்கலாயிடும் ஜெயிலில் இருக்கிற இடத்த அவங்க சந்தோஷமாக மாற்றிப்பாங்கம்மா வேற என்ன வழி சொல்லு உன் ஆயுள் குழுக்கடி சிறையில் தான் இருக்க போகிறா இன்னொன்று சொல்லுவா சிறுமி தஷ்வந்தை கொண்ணாம் பாரு தஷ்வந்த் ஆசினி பாப்பாவை கொண்டான்ல அவன் வந்து ஜெயிலில் வந்து சகல சௌரியத்தோடு தான் இருக்கிறான் அவனுக்கு ஒரு எந்நேரமும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு உண்டு ஏன்னா அவன் தற்கொலை எதுவும் பண்ணிக்க கூடாது ஏன்னா ஹேங்கிங் பனிஷ்மெண்ட்ல இருக்கவனுக்கு வந்து அப்பீல் போயிருக்காங்க அவன் சௌல சௌரியம் பண்ணிக்கிட்டு அட்ராசிட்டி பண்ணிட்டு தான் அங்கே இருக்கான் ஏன்னா அவனை எதுவுமே பண்ண முடியாது ஏன்னா அவன் இருக்கிறது கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அதே பட்ச என்ன சாவடிச்சிருந்தியா என் தண்டனையே அதுதான் நீ என்ன பண்ண போகிறான் என்னை தொங்குறதுக்கான பனிஷ்மெண்ட் நான் இருக்கமா நீ என்ன பண்ண போற என்னையை சுற்றுலா அவன் துப்பாக்கிலை நானே சாகு போறேன் போகிறேன் அது விட்டு அவன் அவ்வளோ கேரிங் பண்ணுவாங்க வக்கீல் பண்ணலாம் வரக்குள்ள போலீஸ் ரிஸ்கார்டு போட்டு அழிச்சிட்டு வருவாங்க ஏன்னா அவன் எதுவும் பண்ணிடக்கூடாது குழு கழுத்த கழிச்சிட்டான்னு வச்சுக்கோனே நீ என்ன பண்ண போறேன் என்ன தண்டனைகள் இருக்கமா இதுக்கு மேலே தண்டனை இருக்கா என்னை மரணிக்கிற தவிர அப்புறம் என்னவமோ பண்ண தயாராக தானே இருப்பேன் ஒரு உயிர் நாடு எப்படிச்சு அமைக்க கொண்டுட்டேன் என்ன செய்யறது அதனால ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க ஆனால் அவன் பண்ணது அட்ராசிட்டி அங்கே உள்ள நான் நியூடா போய் குளிக்கிறது அவனோட ரூமில் காவல் இருக்கிறதெல்லாம் இருந்து எல்லாமே சப்ளை பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்களா அது மறுத்தாலும் அதான் உண்மை அப்புறம் என்ன பண்ணுறது சப்ளை பண்ணாம அப்புறம் எப்படி இருக்காங்க எல்லாம் இருக்கிறதா செய்யுது எல்லாம் சில விஷயங்கள் நம்ம சிலதை ஒத்துக்க வேண்டியது என்ன பண்ணுறது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சில விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் லாக்கத்தை நிப்பாட்ட முடியல எந்த கவர்மெண்ட் வந்தாலும் பாலியல் அபியூஸ் நிப்பாட்ட முடியாது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் கொள்ளையை நிப்பாட்ட முடியாது அது நட்சன்டேஜ்ல குறைக்கலாம் ஒரு ஒரு என்கவுண்டர் போடுவாங்க ஒரு மூணு மாசம் அப்படியே எல்லாம் மறுபடியும் கிளம்பி ஆட ஆரம்பிச்சிருவாங்க சரியான தீர்வே கிடையாது அப்ப இந்த பிரஜ்வல் ரேவன் நிச்சயமா ஆயுள் தண்டனை தான் கிடைக்கும் அது உண்மை அது மாற்றம் கிடையாது கிடையாது போனாலுமே இது பிரஜுவல் ரேவன் வந்து சிறையில விடிய விடிய அழுதார் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்போ அழாம என்ன பண்றது எவ்வளவு பொண்ணுங்களை எக்ஸாக்ட்லி சொன்னா நியர்பை த்ரீ தௌசண்ட் அப்புறம் அவ்வளோ பெண்களோட சாபம் மூவாயிரம் பேர் தான் ஒரு லைஃப்ல முடியுது ஒரு மனுஷனால அதே வேலையா இருக்காது எந்த வேலை வாட்டியும் போறதில்லை பணம் காசு இருக்கு நினைச்ச ஊருக்கு ஃபிளைட்ல போகலாம் பறக்கலாம் காசு மூவாயிரம் பேர் விரும்பி வந்திருப்பாங்களே என்ன நிச்சயமா கிடையாது நிச்சயமா இருக்காதுமா ஒருத்தோட ஆயிர்காலம் முழுவதுமே இது அதிகமான கவுண்ட் அது த்ரீ தௌசண்ட்ங்கிறது அதிகம் தானே எவ்வளவு எவ்ளோ போறான் இருபது வயசு வரைக்கும் குழந்தையா இருப்பான் இருபது தொட்டு நாற்பது நாப்பது வயசுக்கு முன்னே வயசு ஆயிடுது என்ன எல்லாமே மைனஸ்ல போக ஆரம்பிச்சிடும் இவன்கிட்ட முப்பத்தாறு வயசுல இந்த வேலையை பண்ணிட்டுறான் அவனுக்கு ஆமா அப்படின்னு சொல்ற வேணாக்க அவ்வளவுதான் வயசே ஆகுது பதினாலே மாசத்துல கேச முடிச்சிருக்காங்கம்மா அதுதாம்மா இங்க வரவேற்கனும் இப்போ இவனும் தூக்கி உள்ளயா மூணே மாசம் யாரு சேகரு ஞான சேகரும் ஆவ இது நம்ம பாலியல் வழக்கமா அஞ்சே மாசம் போடு அது கண்கரண்டு தனித்தனியா பிரிச்சு போட்டு ஏக காலத்தில் அனுபவிக்கணும்னு போட்டு விட்டு அனுப்பிவிட்டாங்க உள்ள ப்ரீவிலேஜஸே கிடையாது முப்பது வருஷத்துக்கு அவனுக்கு லீவ் இந்த இதெல்லாம் இருக்குது ப்ரிவிலேஜஸ் அது பேர் அதெல்லாம் கிடையாது முப்பது வருஷம் ரெகுலராக இருந்துது அப்படின்னு தண்டனை கொடுத்தாங்க என் குழந்தையெல்லாம் பார்த்துக்கணும் என் எல்லாம் இருக்கு நான் கடைசியாக இந்த திருத்தாட்டின் கொஸ்டின் அப்போ திருத்தாட்டின் கொஸ்டின் நம்ம நாட்டில் கன்சிடர் கம்மியாக பண்ணுறாங்க பட் திருத்தாட்டியில் வந்து கன்சிடர் பண்ண சொல்லி ஒரு ஹைகோர்ட் நீதிபதி ஒரு ஜஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் போட்டிருக்கார் மாண்புமிகு நீதி அரசர் எம் எஸ் ரமேஷ் அண்ட் மாண்பு முக நீர் என் செந்தில்குமார் அமர்வில் இது போட்டிருக்காங்க என் திருத்தாட்டினை வந்து கன்சிடர் பண்ணணும் கடைசி வாய்ப்பு குற்றவாளியோட கடைசி வாய்ப்பை கன்சிடர் பண்ணுங்கன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு அது வெளியே வந்திருக்கு நான் அந்த ஜட்மெண்ட் எனக்கு என்ன இருக்கிறது ஸோ பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு உரிய தண்டனை கிடைச்சிருக்கு உரிய தண்டனை கொடுத்த நீதிமன்றத்துக்கு நன்றி நன்றி நான் அது அவங்களோட கடமை தானே அரசு வழக்கறிஞர்களுக்கு நன்றி தொடர்ந்து பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கே இந்த நிலை என்றால் சாமானிய நீயும் நானும் சிக்கணும் என்றால் சிதற விடுவோம் ஒரு வாழ்க்கை அது வெளியில் சுதந்திரமாக வாங்க வாழணும் அதுக்கு தான் நம்ம இவ்வளோ மெனக்கட்டு சுதந்திரமாக இருக்க தான் வாழணும் நீங்கள் ஒரு கூட கிடையாது நீங்கள் ஒரு எம்பி எவ்வளோ நாகரீகமாக நடந்திருக்கணும் நாலு பேர் புத்தி சொல்லியிருக்கணும் ஒரு காமன் மேன் படிக்காதவங்க தான் தப்பு பண்ணுவாங்க படித்தவங்க தப்பு பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்கிறதே தப்பு படிக்காதவங்க நிறைய பேர் ஞானராக இருக்காங்க நேர்மையாக இருக்காங்க படித்தவங்கள்ட்ட தான் நிறைய வன்மமும் இந்த கேமரா ஹேண்டிலிங் பண்ணுறது வீடியோ ட்ரைவ் பண்ணுறது இதெல்லாம் படிக்காதவங்க எங்கே போய் பண்ண போகிறாங்க இவங்கள்ட்டான் இவ்வளோ வன்மமும் இருக்குது அதனால் சாமானியர்கள் நம்ம இந்த மாதிரிலாம் அஃபென்ஸில் மாட்டிக்கூடாது பொள்ளாச்சி சம்பவமே எனக்கு ஒரு உதாரணம் ஞானம் செய்கிற உதாரணம் நம்ம நாட்டில் ஏன்னா இது கன்னடகாரவங்களுக்கு நான் பேசுகிறதே என்ன தமிழ் பேசுகிற தமிழர்களுக்கே நான் பேசுறது பாதி புரியாது அவங்களுக்கு எங்கே புரிய போகுது அதனால தம் நம்ம நாட்டு பிள்ளைங்களுக்கு தான் நம்ம சொல்லணும் அவன் எப்படியே போறான் அவன் நாசமா போறான் நம்ம பிள்ளைங்க மாட்டிக்காதிங்க அதனால எவ்வளோ வழக்குகள் இருக்கு உதாரணம் இருக்குது நம்ம ஒரு லைஃபு நேர்மையோடு வாழுங்க தொடர்ந்து பேசணும் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பாலியல் வழக்குல நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை பேசணும் தொடர்ந்து இன்னொரு நிகழ்வுல சந்திப்போம் நன்றி சிகிச்சையில் வரலாறு சர்ஜரி என்பது கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் டிகிரி முடித்து வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி போர் இன்டு செவன் மல்டிபார் டிவியில் பார்ட்னராக இணைந்திடுங்கள்